ஓசூரில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் தமிழ்நாடு நாள் தமிழக பெருவிழாவாக கொண்டாடப்பட்டது. 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி தமிழர் தாயகம் அமைந்த நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனையொட்டி ஓசூரில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு எல்லை மீட்பு போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழர் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பறை இசை, சுருள் சிலம்பம், சிலம்பம், மல்லர் கம்பம் உட்பட தமிழகத்தின் பண்டைக்காலத்தையும் வீர விளையாட்டுகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதில் குறிப்பாக தருமபுரி மாவட்டம் நல்லம்பட்டியைச் சேர்ந்த சண்முகம் குழுவினரின் மல்லர் கம்பம் கலை நிகழ்ச்சி அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இதில் சிறுவர் மற்றும் சிறுமியர்கள் பங்கேற்று மிகவும் சாதுரியமான பண்டைக்காலத்தைய வீரத்தை வெளிப்படுத்தி சாகச நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டி அசத்தினார்கள். இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் கி. வெங்கட்ராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று உரையாற்றினர். இந்த கூட்டத்தில் நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு நாள் திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும், தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பன உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வேட்டையாடுகிற போதும் கூட நாங்க கடவுள் குழஞ்சவன நாங்க அறுப்பது பழக்கமடா.